அனைவருக்கும் வணக்கம். 23/11/2025 நீர் மருத்துவ 6 மணி வகுப்பு. மனதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். அதை பற்றி சுருக்க வரலாறு. மன வலிமையால் நாம் ஆரோக்கியத்தை பெறுவதற்கான ஒரு சிறு முயற்சி தான் இது. மனதை பற்றி நீங்கள் அறிந்து கொண்டிருப்பீர்கள். அது மென்டல் ஃபோர்ஸ் என்று சொல்வார்கள். இப்போ இந்த பாடத்தில் தொடர்ச்சியான 47 பாடத்தில் 25ஆம் பாடம் ரொம்ப இந்த மன வலிமை பற்றி பேசுகின்ற பாடம். அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த ஆற்றல் வளர்ந்து வருகிறது பல கோடி ஆண்டாக. இப்போ அந்த மனமாக மாற வேண்டும், மனமாக இருக்க வேண்டும். மனதின் வலிமையால் நாம் அனைத்து பழக்கங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இது இருக்கிறது. நீங்கள் மனதை வைத்துக்கொண்டு உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றுகின்ற பொழுது அந்த நெற்றிக்கு பின்னாலும் உச்சிக்கு கீழும் இருக்கக்கூடிய இந்த சிறு வேதியியல் சிறு அளவு, இந்த சிறு பருப்பு அளவு இருக்கிறது, ஒரு வேர்க்கடலை பருப்பளவு இருக்கக்கூடிய அந்த மனோன்மணி என்று சொல்லக்கூடிய அது சுரக்கிற திரவம் மெலட்டோனின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நமக்கு அனைத்து வகையான அமைதியான நல்ல ஆரோக்கியம் தருகின்ற சுரப்பைகளை சுரந்து நீரை சுரந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறது. இதெல்லாம் நாம் பேச வேண்டும். நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். இது 25ஆம் பாடத்தினுடைய கடைசி பகுதி. அதை இந்த இறுதி பகுதிக்கு வர்றோம். அதாவது இந்த மனோசக்தி மேற்படி சித்தர்கள் மனதை அடிப்படையாக கொண்டவர்கள். அந்த வைத்துக்கொண்டு தான் நோயை குணமாக்கினார்கள். அவர்கள் அகத்தூய்மைக்கு 2 பொருளை பயன்படுத்தினார்கள். ஒன்று நீரை பயன்படுத்தினார்கள், ஒன்று வேக வைத்த மூலிகை சாறுகளை பயன்படுத்தினார்கள். இது வைத்துக்கொண்டு தான் தன்னிடம் பாதுகாப்பு வைத்துக்கொண்டு சுத்தப்படுத்தினார்கள். அவர்களும் பசிதாகத்தை கட்டுப்படுத்தி மூலிகை சாறும் காற்றையும் நீரையும் பயன்படுத்தி சுத்தப்படுத்தினார்கள். அப்பொழுது நெற்றிக்கு பின்னால் இருக்கிற அந்த பருப்பு, அந்த மனோன்மணி உச்சிக்கு கீழே, இதுதான் அந்த சுரப்பி. அந்த சுரப்பை அமைதிப்படுத்தினார்கள். இந்த மனோசக்தி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றல். அது தூய்மை செய்கின்ற பொழுது மன வலிமை அதிகமாகிறது. அதுதான் நமக்கு உதவி செய்கிறது. நீங்கள் சாதாரண உணவு பழக்கத்தில் இருக்கின்ற பொழுது மனம் தாறுமாறாக விரும்பி ரத்தத்தை கெடுத்துவிடும். ரத்தத்தை கெட்டால் நாம் அந்த மனம் வேலை செய்யாது. குறிப்பாக அந்த உள்ளே இருக்கிற மனோன்மணி அதோட சுரப்பைகளை சுரப்பதை குறைத்து விடும். அதுதான் விஷயமே. அப்போ இந்த மனோசக்தி என்பது வளர்ந்து வருகிறது. நம் மனிதனுக்கு மட்டும்தான் அது, மற்ற எதுக்கும் கிடையாது. மூன்றாவது கண்ணன்னு சொல்லக்கூடியதெல்லாம் அதுதான் என்று கருதலாம்.
நிறைய ஆராய்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. மனோசக்தி, மூளை வளர்ச்சி என்பது வேறு, மன வளர்ச்சி வேறு என்பது வேறெல்லாம் அறிவியல் அறிஞர்கள் சொல்கிறார்கள். மனம் எப்போதும் வளரக்கூடியது, நிலையானது, இயற்கையை வழிநடத்தக்கூடியது. நாம் விரும்பினால் நாம் நம்மளுடைய பழக்க வழக்கத்தை மாற்ற முடியும். அது இயற்கையுடைய பங்களிப்பு தான். வழிநடத்த முடியும். நாம் அதுவாக மாற வேண்டும். தத்துவமசி, அதாவது அதுவாக இருக்கிறாய். எதுவாக? மனமாக இருக்கிறாய். மனமே மாபெரும் ஆற்றல். நீ மனோகரனாக இருக்கிறாய், நீ மனமாக இருக்கிறாய், நீ அதுவாக இருக்கிறாய். இதெல்லாம் மனதை அடிப்படையாக கொண்டு சொல்கிறது தான். மனம் வலிமை, மன தூய்மை, மனத்தெளிவு, மனப்பழக்கம், உள்ளே இருக்கிற ஜீரண மண்டலங்களை தூண்டாமல் இருத்தல், விஷத்தை தூண்டாமல் இருத்தல். விஷத்தை தூண்டாமல் இருந்தால்தான் உள்ளே இருக்கிற அந்த மனோன்மணி சிறப்பாக செயல்படும். நான் பிரம்மனாக இருக்கிறேன். அதை பிரம்மன்னா என்ன? ஒன்றும் இல்லை, உண்மையானவனாக இருக்கிறேன். மனமே, இந்த மனதை புரிந்து கொண்டு உண்மையை புரிந்து கொண்டு, மனமும் தான் இந்த உண்மையை புரிகிறதுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அறிவு ஆராய்ச்சி பண்ணாலும் கூட மனம் ஒத்துழைப்பு தர வேண்டும். இப்படிலாம் ஒன்றுக்கொன்று நெருக்கமான சிக்கலான ஒரு தொடர்புடையதான் இந்த அறிவு மனமும் சேர்ந்தது. தொல்காப்பியத்தில் கூட அறிவு மனமும் சேர்ந்ததும்பாங்க. ஆறறிவதுவே அவற்றோடு மனமே, ஆறறிவும் அவற்றோடும் சேர்ந்த மனம் என்று பொருள் கொள்ளலாம். அல்லது ஆறும் மனம் என்கிற இன்னொரு தன்மையும் சேர்ந்ததான் வைத்துக் கொள்ளலாம். இது மனித வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதாவது உண்மையை உணர்ந்து மனதில் புரிந்து கொண்டு எந்த பழக்கத்துக்கும் போகாமல் நீண்ட காலம் உடலை தக்க வைத்துக் கொள்கின்ற பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் மனமே மாபெரும் ஆற்றல். இதுவே மனித வாழ்வின் குறிக்கோள் இருக்க முடியும். எல்லா மதங்களும் இதை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பது என் பணிவான கோரிக்கை. இது வெங்கடேசன் சொல்கிறார். மனம்தான் அப்படின்னு சொல்லணுங்கிறார். ஆனால் அது எல்லா மதங்களும் ஒத்துக்கொள்ளுமா அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ள வேண்டும். நடைமுறை சிந்தனைகள். நாம் இதுக்காக அட்டாங்க யோகம் பயில வேணுங்கிறாரு. கல்வி முறை மாற வேண்டும். கல்வி முறை கடுமையாக மாற்றத்துக்கு உட்பட வேண்டும். நிலையான வாழ்வு கிடைக்கும். அப்போ அந்த நிலையான வாழ்வு, ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். ரொம்ப தூய்மை, மன தூய்மை அடைஞ்சிட்டா உணவுப் பொருள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும், தேவைகளும் குறைந்துவிடும். அடுத்த வளர்ச்சியை பற்றி பேசுவோம். தேவைகள் குறைகின்ற பொழுதுதான் நமக்கு சேமிப்பு மிச்சமாகும். அதை வைத்து கூட நிறைய கண்டுபிடிக்க முடியும். சரி, மாணவன் எந்த தியாகம் செய்வான்? அட்டாங்க யோகம் நிறைய கிடைக்கும்.
நிலையான வாழ்வு கிடைக்கும்னா மாணவன் எந்த தியாகம் செய்வான்? அட்டாங்க யோகம் நடைமுறைக்கு வர வேண்டும். இதில் விஞ்ஞானமும் அடங்கும். அடுத்த கட்டுரை இதை விளக்கும். குருகுல ஆசிரியர்களையும் மாணவர்களையும் மனித சமுதாயம் எதிர்பார்க்கிறது. நல்ல ஆசிரியர் மாணவருக்கு நல்ல உறவு இருக்க வேண்டும். நல்ல ஆசிரியர்களை ஆசிரியர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று இந்த பகுதி நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம். இந்த மனதை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை தர வேண்டும், மனதை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை பெற வேண்டும் நினைக்கிறவங்க இங்கே புத்தகத்தை வாங்கி படிங்க. இதுக்கு ஒரு வாரத்திற்கான அடிப்படை அறிமுக வகுப்பு நடக்கிறது. விரும்புகின்றவர்கள் வாருங்க. பொருளாதாரம் சிக்கலாகத்தான் இருக்கும். பொருள் செலவு இல்லாமல், பொருள் செலவு செய்யாமல் எதையும் கிடைக்காது. நன்றி. சிக்கனம் சீரான வாழ்வு, ஆனால் நீண்ட காலத்துக்கு இது ஆரோக்கியம் கிடைக்கும். நன்றி.